நீங்கள் இந்த இடது கை பிரேக் இருக்குல்ல, ரியர் பிரேக்கை பிடிக்கும் பொழுது முன்னாடி பிரேக்கும் சேர்த்து பிடிக்கும். இந்த வண்டியில் இந்த மாதிரி ஸ்கூட்டர் டைப்பில் இருக்கிற வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து பிடிக்கிறத பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரியர் பிரேக்கை தான் பிடிக்கிறேன். ரியர் பிரேக் பிடிக்கும் பொழுது பாருங்கள், முன்னாடி பிரேக்கும் பிடிக்குது பாருங்கள், தெரியுதா? அப்படி ரியர்லையும் காமிச்சிருங்க. இப்போ வந்து ரியர் பிரேக் பிடிக்கும் பொழுது ரியர் பிரேக் பிடிச்சிட்டு இருக்கேன், அப்படியே முன்னாடியும் பாருங்கள், பின்னாடியும் பிடிக்குது, முன்னாடியும் பிடிக்குது இல்லையா? அதே சமயத்தில் முன்பக்க பிரேக்கை இப்போ நான் பிடிக்கிறேன். முன்பக்க பிரேக்கை பிடிக்கும் பொழுது ஃப்ரண்டில் மட்டும்தான் பிடிக்கும், பின்னாடி பிடிக்காது பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட் பிரேக்கை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஃப்ரண்டில் மட்டும்தான் பிடிக்குது, பின்னாடி பிடிக்கல. ஸோ ரியரில் பிடிச்சா ரெண்டும் சேர்த்து பிடிக்கும். இதுக்கு பேர் தான் காம்பி பிரேக்.